கோவையில் நேரு நகர் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை லயன்ஸ் மாவட்டம் three two four C Nehru Nagar அரிமா சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மாவட்டத்தின் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் முன்னாள் தலைவர் மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட ஆளுநர் நித்யானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்கத்தில் இணைந்த புதிய உறுப்பினர்களை முன்னாள் ஆளுநர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் புதிய தலைவராக கனலி என்கிற சுப்பு, செயலாளர் அட்மின் ரேவதி, செயலாளர் ஆக்ட் கீதா, பொருளாளர் அட்மின் திவ்யதர்ஷினி, பொருளாளர் திட்டம் தேஜஸ்வினி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய நிர்வாகிகள் அனைவரையும் சிஎஸ்ஆர் தமிழ்நாடு மண்டல தலைவர் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராம்குமார் உறுதிமொழியை ஏற்று பதவியில் அமர்த்தினார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக முன்னாள் ஆளுநர்கள் பழனிசாமி, ஜீவானந்தம் மற்றும் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக ஃபேரோ கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி, முதல் துணை ஆளுநர் ராஜசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் செல்வராஜ், பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் சூரி நந்தகோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பல்வேறு சேவை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. சேவை திட்டங்கள் அனைத்தும் த்ரீ டூ ஃபோர் சி மாவட்ட பல்வேறு நிலை நிர்வாகிகள் நறுமலர் கருணாநிதி, ஆனந்தகுமாரி, மீனாகுமாரி, பிரதீபா தேவி, மோகனா ராம்குமார் ஆகியோர் முன்னிலையில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. விழாவில் மாவட்ட அமைச்சரவை செயலாளர்கள் விஸ்வேஸ்வரன், முத்துசாமி, மண்டல தலைவர்கள் முருகேசன், வெங்கடேஷ், பாலமுருகன் உட்பட லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.